வணக்கம். இது oyathaalaigal96. இன்னைக்கு வந்து தமிழில் மரபு பிழைகளை திருத்தி எழுதணும் அப்படிங்கிற ஒரு டாப்பிக்கில் இருக்கக்கூடிய பறவைகள், விலங்குகளின் இளமை பெயர் தான் வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இப்போ இந்த குதிரைக்கு என்ன இளமை பெயர் அப்படின்னா, குதிரை குட்டின்னு சொல்லுவாங்க. குதிரை குட்டின்னு சொல்கிறாங்க. அப்படி இல்லைன்னா குதிரை மறின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இப்போ இந்த ஆடுக்கு வந்து பார்த்தோன்னா ஆடு குட்டி. ஓகேங்களா? மான் மான் குட்டி. ஓகே. கழுதை கழுதை குட்டி. நாய் நாய்க்குட்டி. பன்றி பன்றி குட்டி. பூனைக்கு பூனைக்குட்டி. புலிக்கு பறழ்ன்னு சொல்கிறாங்க. புலிக்கு பறழ். சிங்கத்துக்கு குருளைன்னு சொல்கிறாங்க. சிங்கத்துக்கு குருளைன்னு சொல்கிறாங்க. எருமைக்கு கன்று, எருமை கன்றுன்னு சொல்கிறாங்க. பசுங்கன்றுன்னு சொல்கிறாங்க. பசுமாட்டை கன்றுன்னு சொல்கிறாங்க இளமை பெயர். யானைக்கும் இளமை பெயர் கன்றுன்னு சொல்கிறாங்க. கீரிக்கு பிள்ளை, கீரிக்கு பிள்ளை. அணிலுக்கு பிள்ளை, அணிலுக்கு பிள்ளை. கோழிக்கு குஞ்சு, கோழி குஞ்சு. குருவி குஞ்சு. எலி குஞ்சு. இந்த தகவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.